இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நபரை சந்திப்பதற்காக பெங்களூர் நெடு நெடுஞ்சாலையில் சேலத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தேன். நாமக்கல் அருகே சென்ற பொழுது நான் சந்திக்க வேண்டிய நபர் ஏறத்தாழ இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு கிழக்கு பக்கம், அதாவது விழுப்புரம் சாலையில் திருக்கோவிலூர் என்ற ஒரு ஊரில் இருப்பதாக சொல்லி அங்கு வர சொன்னார். இதுவரை சேலம், நாமக்கல் போன்ற இடங்களிலெல்லாம் போய் பழக்கமில்லை. எனவே கூகுள் மேப் அதில் போட்டு அந்த நாமக்கல்லில் இருந்து திருக்கோவிலூர், அதாவது கள்ளக்குறிச்சி வழியாக செல்லக்கூடிய அந்த சாலையை எப்படி தொடுவது என்பதற்காக கூகுள் மேப்பில் போட்டேன். அப்பொழுது அந்த இடம் ஒரு இடத்தை காட்டியது. அங்கு சென்றேன். அது நாமக்கல் புதிய பஸ் ஸ்டாண்ட். அங்கே நிறைய பேருந்துகளும் இல்லை, மக்களும் இல்லை. என்னை போல் அங்கே திணறிக் கொண்டிருந்த நான்கைந்து வரை பார்த்து மீண்டும் கூகுள் மேப் தேடும் பொழுது அது ஒரு பிரதான ஒரு சாலையை, நான்கு வழி சாலையை காட்டியது. நூறு மீட்டர் ரவுண்டானவளை எடுத்து அப்படி போனோம். அருமையான பளபளப்பான ஒரு சாலை. எல்லா வன் வாகனங்களும் தங்கள் இலக்கை நோக்கி சீறி பாய்ந்தன. ஒரு இருநூறு முந்நூறு மீட்டருக்குள்ளாக அந்த ரோடு அப்படியே கட்டாகியது. நாம் கூட பார்த்திருப்போம். கூகுள் மேப்பை பார்த்து சென்றவர் சில வாகனங்கள்லாம் அடுத்த வீட்டு டாய்லெட்டில் போய் நின்னதையெல்லாம் நாம் பேப்பரில் காமெடியாக பார்த்திருப்போம். நானும் அவ்வாறு போய் நாங்கள் நின்னோம். வரிசையாக கார்கள் இருந்தன. அது ஒரு முட்டுச்சந்து. அதுவரைதான் அரசு நிலம் எடுத்திருக்கிறது. நான்கு வழி சாலையை போட்டிருக்கிறார்கள். அதற்கு அடுத்தால் போல் நிலம் எடுக்கவில்லை. அது ஒரு ஊர், ஒரு தெரு. எல்லோரும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். சாக்கடையெல்லாம் ஓடுகிறது. அதுக்கு பெயர் முட்டுச்சந்து. நம்முடைய வாழ்வில் இன்று வாசிக்கப்பட்ட மூன்று வாசகங்களிலும் இப்படிப்பட்ட ஒரு முட்டுச்சந்தில் மாட்டிக்கொண்ட மூன்று பேரை குறித்து நாம் பார்க்கிறோம். பொதுவாகவே நாம் உயிருக்கு அஞ்சியோ அல்லது ஏதாவது ஒரு காரணத்திற்காகவோ ஓடிக்கொண்டே இருந்தோமே என்றால், ஒரு இடத்தில் ஒரு முட்டுச்சந்து வருகிறது என்றால் அதற்கு இரண்டே இரண்டு வாய்ப்புகள் தான் நமக்கு உண்டு. ஒன்று, அந்த இடத்திலே நாம் நின்று விட வேண்டும். இல்லை என்றால் எந்த வழியில் சென்றோமோ அந்த வழியிலே மீண்டும் திரும்பி வர வேண்டும். ஆனால் ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், கடவுள் சொல்லுகின்றார், மூன்றாவது ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்கிறது. அவசர வேளையில் அவசர வேளையில் அந்த மதிலை, அந்த சுவரை தாண்டி ஓடுவதற்கும், தேவைப்பட்டால் அதை உடைத்து எறிந்து ஓடுவதற்கும் உனக்கு நான் ஆற்றல் தருவேன் என்பதுதான். இன்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்தில் பாபிலோனியர்களுக்கு என்னென்ன, பாபிலோனில் அடிமைகளாக இருந்த இஸ்ராயேல் மக்களுக்கு என்னென்ன துன்பங்களெல்லாம் நிகழ்ந்தது என்பதை ஆண்டவர் சொல்கின்றார். எப்படிப்பட்ட துன்பங்களையெல்லாம் அனுபவித்த நீங்கள் மீண்டும் அதே துன்பம் என்ற முட்டுச்சந்துக்குள் தான் இருக்க போகிறீர்களா?
இல்லை. இல்லை, திரும்பி வரதான் உங்களுக்கு முடியுமா? முடியாது. எனவே நான் உங்களுக்கு அருள் தருகிறேன். பால் பால்வழியில் நீரோடையே தோன்றச் செய்வேன். உங்களுக்கென்று ஒரு பாதையை நான் அமைப்பேன். அந்த பாதை வழியாக நீங்கள் பழசையெல்லாம் மறந்துவிட்டு புதிய வாழ்வுக்காக, புதிய வாழ்வுக்குள் மீண்டுமாக திரும்பி வாருங்கள் என்று இஸ்ராயேல் மக்கள் தாங்கள் நாடு கடத்தப்பட்ட இடத்திலிருந்து மீண்டும் சொந்த நாட்டுக்கு முட்டுச்சந்தில் இருந்து கிளம்பி வர வேண்டும். நமக்கு வேண்டுமானால் முட்டுச்சந்து ஒரு முட்டாக தெரியலாம். கடவுளை பொறுத்த மட்டில் அது ஒரு பெண்டு, அவ்வளவுதான், ஒரு வளைவு. நமக்கு முடியாது, கடவுளால் முடியும். அதைத்தான் முதல் வாசகத்திலே சொல்கிறார். இரண்டாம் வாசகத்திலே பார்த்தோம் என்றால் புனித பவுல் பிலிப்பியர்களை திருமுகத்திலே அழகாக சொல்லுகின்றார். நான் ஒரு எபிரேயன், எபிரேய பெற்றோருக்கு பிறந்த ஒரு எபிரேயன், சட்டங்களை கடைபிடிப்பது நான் ஒரு பரிசேயன். எனக்கு குறைவில் நான் எதில் எதில் குறைந்தவன்? படிப்பிலா, அழகிலா, பண்பிலா, பணத்திலா, எதிலும் நான் குறைந்தவன் அல்ல. இது இன்று வாசிக்கப்பட்ட வாசகத்துக்கு இரண்டு மூன்று வசனத்துக்கு முன்னால் நீங்கள் படித்து பார்த்தீர்கள் என்றால் அழகாக சொல்வார், உறுப்பு சிதைப்பு சிதைக்கின்ற நாய்கள் என்று சொல்லுவார். உறுப்பு சிதைக்கின்ற நாய்கள் என்று சொல்லுவார் பவுலடியார். யாரை குறித்து? விருத்த சேதனம் செய்யக்கூடியவர்களை பார்த்து சொல்லுவார். எனவே உடலளவில் மாத்திரம் மாற்ற மாற்றங்களை கொண்டு வந்து விட்டால் கடவுளுக்கு பிரியமாக மாறிவிடும் மாறிவிட முடியும் என்பது தவறானது என்று சொல்லுகின்றார். இதைத்தான் தவக்காலத்தில் நாம் சிந்திக்க வேண்டும். உடலளவில் மாற்றங்களை கொண்டு வந்தால், உடலளவில் உண்ணாமல் இருந்தோம் என்றால், நோன்பு இருந்தோம் என்றால் கடவுளுக்கு நாம் சொந்தக்காரர்களாக ஆகிவிடலாம், கடவுளை நாம் நெருங்கி விடலாம் என்று நாம் சில நேரங்களில் கணிக்கிறோம் அல்லவா? அது தவறு. மாறாக அவர் சொல்லுகின்றார், கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து ஆவிக்குரிய செயல்பாடுகளில் ஈடுபடுவதன் வழியாகத்தான் நான் கடவுளை அடைய முடியும் அடைய முடியும் என்பதை கண்டுகொண்டேன். எனவே நான் படித்த அனைத்தையும் குப்பை என கருதுகிறேன் என்று சொல்லி தனக்கு ஒரு முட்டுச்சந்தாக இருந்த அந்த யூதம், யூத சட்டங்கள், யூத வழிமுறைகள் அனைத்தையும் கிறிஸ்துவுக்காக குப்பை என தூக்கி எறிந்து தாண்டி அவர் தட செல்கின்றார். இன்றைய நற்செய்தியிலே பாஸ் வாசிக்கின்றோம், விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண், அவளும் ஒரு முட்டுச்சந்தில் தான் மாட்டிக்கொண்டிருக்கின்றார். அழகாக முதல் வாச நற்செய்தி வாசகம் சொல்கிறது, இயேசு ஒலிவு மலைக்கு சென்றார், பொழுது விடிந்ததும் அவர் கோவிலுக்கு வந்தார். அப்படி என்றால் ஏறத்தாழ காலை அல்லது ஐந்து அல்லது ஆறு மணிக்கு அவர் வந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண்ணை யாரோருடைய வீட்டிலிருந்து பிடித்து வருகிறார்கள். ஒரு பெண்ணை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றால் அவள் தனக்கு தானே விபச்சாரம் செய்து கொண்டாளா? இல்லை. மற்றவர்கள் எங்கே? எனவே அந்த முட்டுச்சந்தில் அவள் மாட்ட அவளை மாட்ட வைக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்திருக்கிறார்கள். அவளை மாத்திரமல்ல, அவள் வழியாக இயேசுவை பொறி வைத்து பிடிக்க வேண்டும். மோசே சட்டத்தின்படி இவளை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்று இயேசு ஓகே என்று சொல்லி இருந்தால் இயேசுவின் போதனை, அன்பு, இரக்கம் எல்லாம் வீணாகிவிடும். வேண்டாம், இவளை கொல்ல வேண்டாம், விட்டுவிடும் என்று சொன்னுமே என்றால் பெரிய சிக்கலில் ஆழ்ந்து விடுவார். கொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் போதித்த போதனை அனைத்தும் வீணாகிவிடும். எனவே குனிந்து தரையில் எழுதுகிறார். இந்த தரையில் எதற்காக எழுதுகிறார்? லேவியர் புத்தகத்தில் நாம் பார்க்கிறோம், ஆண்டவராகிய கடவுள் மோசே வழியாக கட்டளைகளை கொடுத்த பொழுது ஆண்டவர் தன்னுடைய கை விரலால் எழுதினார் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட எழுத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குனிந்து தரையில் எழுதுகிறார். அவர் கட்டளைகளை எழுதுகிறார். அது பாவம் என்று சொல்வார்கள், அது தீர்ப்பு என்று சொல்வார்கள். எதுவாக இருந்தாலும் கடவுள் இயேசு கிறிஸ்து குனிந்து தரையில் எழுத ஆரம்பிக்கின்றார். இங்கே இந்த பெண் முட்டுச்சந்தியில் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த பெண்ணை குறித்து அங்கு யாருக்கும் கவலை இல்லை. மாறாக மெசியா என்று சொல்லப்படக்கூடிய இயேசு கிறிஸ்துவை சிக்கலில் மாட்ட வேண்டும், மாட்டிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். இங்கே நீதியும் நீதியும் இரக்கமும் ஒன்றை ஒன்று சந்திக்கின்றன. இயேசுவின் போதனை முழுவதுமே நீதியை மையமாக வைத்திருந்தது. நீதியின்படி இந்த பெண் தண்டிக்கப்பட வேண்டும். அதே சமயத்தில் அவருடைய போதனையின் இன்னொரு பக்கம் இரக்கம், இருக்க இரக்கத்தின்படி இவளுக்கு மன்னிப்பு கொடுக்க வேண்டும். எனவே சிக்கலான ஒரு நிலைமை. இப்படிப்பட்ட நிலைமையில் எல்லோரும் தடுமாறி போவோம். எனவே கடவுளின் ஞானத்தை பற்றியிருந்த இயேசு கிறிஸ்து மிக அழகாக சொல்கிறார், உங்களில் பாவம் இல்லாதவன் முதலில் கல்லை எறியுங்கள். அழகாக சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, சிறியவர் முதல் பெரியவர் வரை. அப்ப சின்ன பசங்களும் பாவத்தை செய்து கொண்டிருந்திருக்கிறார்கள், வயதான பெரியவர்களும் அந்த பாவத்தை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் பலமுறை சொல்வோம், நாம் மாட்டிக்கொள்ளாதவரை நாம் அனைவரும் யோக்கியன்தான், நல்லவர்கள் தான். மாட்டிக்கொண்டால் நாம் தலைகுனிந்து நிற்க வேண்டும். இந்த சமுதாயம் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதைத்தான் விரும்புகிறதை தவிர தவறு செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதை விரும்பவில்லை. நான் தவறுகள் செய்து கொள்வேன், அது யார் கண்ணிலும் பட்டுவிடக்கூடாது, யாரும் என்னை பார்த்து விடக்கூடாது. இதுதான் இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிக்கல். தவறு செய்வதற்கு யாரும் அஞ்சுவதில்லை, பயப்படுவதில்லை. அது தவறுகள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றன. ஆனால் இந்த தவறுகளை யாரும் பார்த்து விடக்கூடாது, யாருக்கும் தெரிந்து விடக்கூடாது. அங்கேதான் நாம் மிகவும் விழிப்போடு இருக்கிறோமே ஒழிய தவறு செய்யக்கூடாது என்பதை குறித்தல்ல. எனவே இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய இந்த இடத்தில் சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரும் கலைந்து செல்கின்றனர். இயேசும் அவளுக்கு அருமையான ஒரு வார்த்தை சொல்கிறார், பெண்ணே, நானும் உன்னை தீர்ப்பிடேன். பழைய மொழிபெயர்ப்பில் பெண்ணே என்று இருக்கும், அதற்கு முந்தைய மொழிபெயர்ப்பில் மாதே என்று இருக்கும், இப்பொழுதுள்ள மொழிபெயர்ப்பில் அம்மா என்று இருக்கும். பாவி என்று கொண்டு நிறுத்தப்பட்டவளை இயேசு அம்மா என்று அழைக்கின்றார். அவளும் ஆபிரகாமின் மகள்தானே, அவளும் கடவுளின் மகன்தானே. இயேசு கிறிஸ்து அவளை எளிதில் மன்னித்து இனி பாவம் செய்யாதே என்று ஒற்றை வார்த்தையில் அவளை மனம் மாற்றுகிறார். இயேசு சென்ற இடங்களுக்கெல்லாம் அவர் சென்றாள் என்பதை நாம் பின்னாடி பார்க்கிறோம். எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, தவக்காலம் என்பது பாவத்தை உணரக்கூடிய ஒரு காலம். தவக்காலம் என்பது அடுத்தவர்களின் சிறு சிறு தவறுகளை, இயலாமையை, பலகீனத்தை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய காலம் அல்ல. அவரவர் மனம் திருந்த வேண்டும். அவரவர் செய்த தவறுகளுக்கு அவர் கடவுளிடம் மன்னிப்பு கோர வேண்டும். கடவுள் பார்த்து கொள்வார். மன்னிப்பதும் தண்டிப்பதும் இரக்கம் காட்டுவதும் மறுப்பதும் காலம் தாமதப்படுத்துவதும் கடவுளின் வேலை, என் வேலை அல்ல, உங்களுடைய வேலையும் அல்ல. எனவே ஏதாவது ஒரு காரணத்தில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் தவறு செய்கின்றவர்கள் உங்கள் கைகளில் மாட்டிக்கொண்டால் அல்லது உங்களுடைய கண்களுக்கு உங்களுடைய காதுகளுக்கு வந்தால் நாம் படுத்துகிற பாடு இருக்கிறது அல்லவா? விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணுக்கு நிகழ்ந்ததை விட பல மடங்கு நவீன உலகத்தில் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். என்னால் இன்று கண்கள் தான் முன்பு முன்பு கேமராவாக இருந்தது. இன்று எல்லோர் கைகளிலும் கேமரா இருக்கிறது, செல்போனில் கேமரா இருக்கிறது, சிசிடிவி கேமரா நிறைய இருக்கிறது. அவற்றையெல்லாம் பயன்படுத்தி நாம் தவறு செய்வர்களை படாத பாடுபடுத்துகிறோம். தவறு செய்வது மனிதனின் பலகீனம். கடவுள் தெரிந்தே மனிதனை படைத்து புரிந்து வைத்திருந்தார். தொடக்கத்தில் ஆதி பெற்றோரை படைக்கும் பொழுது அவர்கள் தவறு செய்தார்கள். அரசர்களை நியமித்தார், தவறு செய்தார்கள். இறைவாக்கிகளை நியமித்தார், தவறு செய்தார்கள். நீதி தலைவர்கள் தவறு செய்தார்கள். எல்லாரும் தவறு, திருத்தூதர்கள் தவறு செய்தார்கள். இன்று நாங்களும் பலகீனமாக தவறு செய்கிறோம். அப்ப நீங்கள் மாத்திரம் எல்லோரும் தவறு செய்யக்கூடியவர்கள். மனிதன் என்றாலே அழகாக சொல்றோம் ஆங்கிலத்தில் டூர் எர், பிழைகள், தவறு செய்வதுதான் மனிதனுடைய டெண்டன்சி, அவனுடைய இயல்பே அதுதான். புனிதர்களோட ஒரு நாளைக்கு ஏழு முறை அறிந்தோ அறியாமலோ ஏதாவது ஒரு வகையில் தவறு செய்கிறார்களாம். ஒரு கோபத்திலோ அல்லது சிந்தனையிலோ இல்லை கடவுளுக்குரிய மாண்பை புகழ்ச்சியை ஜெபத்தில் ஜெபத்தில் விடுபடுவது ஏதாவது ஒரு காரணத்தில் ஏழு முறை தவறு செய்வார் என்பது ஒரு பழமொழியாகவே சொல்கிறார்கள். ஆக தவறு செய்யாதவர்கள் மனிதர்கள் அல்ல. அதான் அற்ப திருச்சபை அதை இரண்டாக பிரிக்கிறது, அற்ப பாவம், சாவான பாவம் என்று சொல்லி. அற்ப பாவங்கள், சிறு சிறு தவறுகளை எல்லாம் நாம் பெருசுபடுத்தி பெருசுபடுத்தி முட்டையாக கட்டிக்கொண்டே போனோமே என்றால் அது நமக்கு அழகல்ல. அப்படி இருக்கக்கூடிய நபர்களை பார்த்து பார்த்து நம்முடைய முதுகை நாம் மறந்துவிட்டு அடுத்த முகத்தை பார்த்து குறைகளை சொல்வோமே என்றால் அது நமக்கு திருப்பி அடிக்கும், அது சாபமாக மாறும். எனவே யாரையும் தீர்ப்பிட வேண்டாம். இயேசு சொல்கிறார், பெண்ணே நானும் தீர்ப்பிடவில்லை சொல்வார். தீர்ப்பிடுவதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை. கடவுள் சொல்கின்றார் உனக்குத்தான் அதிகாரம் என்று சொல்லி இயேசு அதை தட்டி கழிக்கிறார். இல்லை, தந்தைதான் தீர்ப்பளிப்பார் என்று சொல்கின்றார். அந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்து தீர்ப்பளிப்பதற்கு மிக தயங்குகிறார். ஒரு சில இடங்களில் மாத்திரம் அத்தி மரத்தை சபித்தார். சில இடங்களில் அவர் செய்தாலும் பெரும்பாலும் இயேசு கிறிஸ்து எந்த இடத்திலும் தீர்ப்பளிப்பதற்கு முன் வருவதில்லை. ஏனென்றால் அவர் புரிந்து கொள்கின்றார். கடவுளே புரிந்து கொள்ளும் பொழுது பாவப்பட்ட ஜென்மங்களாகி நாம் ஏன் தீர்ப்பளிப்பதற்கு முன் வர வேண்டும் என்பதை இந்த விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண்ணின் இந்த சம்பவமானது நமக்கு உறுதியாக அறுதியிட்டு சொல்கிறது. எனவே நாம் அன்பு செய்வதிலும் இரக்க செயல் புரிவதிலும் முதன்மையாக இருப்போம், முன்னின்று செய்வோம். பிறரை பற்றி வசைபாடுவதிலும் குறை சொல்வதிலும் தீர்ப்பிடுவதிலும் பின்னோக்கி செல்வோம். கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென். அனைவரும் எழுந்து நம்முடைய